உபரத்தினங்கள், இப்போ நவரத்தினங்கள் நம்ம பார்த்துட்டோம். உபரத்தினங்கள் அப்படிங்கிறதுல கொஞ்சம் இருக்குங்க, எல்லாத்தையுமே நம்ம சுருக்கமாக சொல்கிறேன். நவரத்தினங்களுடைய குணாதிசயங்கள் எல்லாமே நம்ம தெளிவாக பார்த்ததுனால உபரத்தினங்கள் நமக்கு நல்லாவே சீக்கிரமாக நம்ம தெரிஞ்சுக்குவோம். இதை வந்து பார்த்திங்கன்னா மகாரத்தினங்கள் அப்படிங்கிறது தான் அந்த நவரத்தினங்கள், சரிங்களா? அதுக்கு மாற்றாக அந்த நவரத்தினங்கள் அதிகமாக கிடைக்காது. அப்போ அதுக்கு நெருக்கமாக பலனளிக்கக்கூடிய சில கற்களை வந்து நவக்கிரகங்களோடு தொடர்ந்து ஒரு நல்ல தொடர்பில் இருக்கக்கூடிய கற்களை தான் உபரத்தினங்கள் அப்படின்ட்டு நாம் இப்போ கொடுத்துருக்கேன். அதிர்ஷ்டம் அடைய வேண்டும். நவரத்னங்கள் அணியும் போது தவறான கல் அணிந்தால் நெகட்டிவ் பலனும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் உபரத்தினங்கள் தவறான கல் அணிந்தாலும் ஒரு நெ நெகட்டிவ் பலன் வர்றதுக்கான வாய்ப்பு கிடையாது. உபரத்தின கற்கள் கொஞ்சம் விரிசலாகவோ ஓட்ட உடசலாகவோ இருந்துச்சுன்னாலும் கூட பெருமளவு வந்து தீய பலன்கள் கொடுப்பதில்லை. நவரத்தின கற்கள் ஓட்ட உடசலாக போயிடுச்சுன்னா குற்றம், குற்றமுள்ள கல் அணியும் போது அடிக்குது. உபரத்தின கற்கள் குற்றமுள்ள கற்கள் அணியும் போது அதுக்கு சார்ஜ் இல்லை, உயிர் இல்லை அப்படிங்கிற அளவில் வேலை பண்ணாமல் போயிடுமே ஒழிய நெகட்டிவ் பலன் கொடுப்பது வந்து கிடையாது, சரிங்களா? அதாவது நல்லா கவனிக்கணும். நவரத்தின கற்கள் தவறாக இருக்கும்போது நெகட்டிவ் பலன் கொடுக்கும். உபரத்தின கற்கள் தவறான கல்லாக இருந்துச்சுன்னா தீமையை கொடுக்காது, நெகட்டிவ் பலன் கொடுக்காது. ஆனால் நன்மையும் கொடுக்காம போயிடும், சரிங்களா? அந்த அளவுக்கு தான் இதனுடைய விஷயங்கிறதுனால நம்ம தைரியமாக போடலாம். இது வித் ஸ்பெஷல் ஓப்பல். வைரத்துக்கு மாற்றாக இதில் இருக்கக்கூடிய வெள்ளை ஓப்பல் கற்கள் இருக்கலாம். இப்போ மேலே வந்து மேலே முதன்மையாக பெருசாக இருக்குது பார்த்தீங்களா? இதுதாங்க ஓப்பலுடைய ஒரிஜினல் நிறம். இது பார்த்தீங்கன்னா உள்ளே இருந்து இந்த தீ தீ கதிர் மாதிரி உள்ளேருந்து அந்த ஒளியை உமிழும். பல வண்ண ஒளிகள் பல வண்ணங்களில் மின்னும். வெள்ளை கலர்லேருந்து அடர்த்தியான கருப்பு வரைக்கும் பல வண்ணங்களில் இருக்கிறது. ஓப்பல் அணிவது கெட்ட காலத்தை சூனியத்தை விரட்டும். அந்த கல்லின் ஒளியால் கெட்ட நேரத்தை அணியலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நீலம் அணியும் போது அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா, அதே மாதிரி கெட்ட நேரத்தை மூன்ஸ்டோன் அணியும் போதும் பார்க்கலாம். மூன்ஸ்டோன் ஒளியை வைத்தும் கண்டுபிடிக்கலாம். ஓப்பலை வைத்து சிறப்பாக கண்டுபிடிக்கலாம். ஓப்பல் ஆஸ்திரேலியாவிலே மட்டும் விளையக்கூடிய கல், சரிங்களா? ஆஸ்திரேலியாவில் மட்டும்தான் அது விளையும். இந்த கல் வந்து ரொம்ப ரொம்ப விலை உயர்ந்தது. ஒரு காரட்டு அஞ்சாயிரம் பத்தாயிரம் அப்படிங்கிற அளவில் இருக்கும். ஒரு நாலு காரட்டு கல்லெல்லாம் ஒரு லட்சம் ரூபாய்க்கு கூட போகும். ரொம்ப சிறப்பான கற்கள். இதில் ஒன்று ஒம்பது நபர்கள் சூரியன் செவ்வாய்க்கானது சிகப்பு கல். ரெண்டு அஞ்சு இருக்கிற ஒன்று ஒம்போதுனா நம்ம பிறந்த தேதிங்க. ஒன்றுனா ஒன்று பத்து பத்தொம்போது இருபத்தெட்டுலாம் ஒன்று தான். இது மாதிரி ஒன்று ஒம்பது நபர்கள் சூரியன் செவ்வாய்க்காக போடணும். இவங்கெல்லாம் சிகப்பு ஓப்பல் போடலாம். ரெண்டு அஞ்சு நபர்கள் சந்திரன் புதன் இவர்களுக்காக போடணுன்னா பச்சை ஓப்பல் இருக்கு போடலாம். ராகு நாலாம் தேதிக்காரங்க ராகுவுக்காக மரவண்ணத்தில் இருக்கிற மரக்கலரில் இருக்கும் கிரே, அது மாதிரி போடலாம்.
அடுத்து ஆறாம் எண்காரர்கள் சுக்கிரனுக்காக அப்படிங்கும்போது வெள்ளை வண்ணத்தில் போடலாம். அடுத்து எட்டாம் எண்காரர்கள் சனிக்காக ஏதாச்சும் போடுறேன்னா கருப்பு மற்றும் நீல வண்ண ஓப்பல்கள் பயன்படுத்தலாம். அனைவருமே அணியலாம் அப்படின்னு சொன்னோம்னா வெள்ளை, கருப்பு இந்த ஓப்பல்கள் அனைவருமே அணியலாம். கருப்பு ஓப்பல் ரொம்ப ரொம்ப விலை ஜாஸ்தி வெள்ளை ஓப்பலோடு ஒப்பிடும்போது. ஞாபக சக்தி அதிகரிக்கும் இந்த ஓப்பல். அந்த ஓப்பல் கல்லை கண் இமைகள் மீது வைத்து அப்படியே தடவி கொடுத்தோன்னு சொன்னோம்னா கண் அழுத்த, கண்ணில் ப்ரெஷர் இருக்குன்னு சொன்னாங்க இல்லையா, அந்த கண்ணில் இருக்கிற ப்ரெஷர் நோய் குறையும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இதை வச்சுட்டு பலவிதமான சித்துக்கள் இதில் பண்ணலாம். எதிர்காலத்தை உணரக்கூடிய ஆற்றல் வரும், தெய்வத்துடைய அருளாசியெல்லாம் கவர்ந்து இழுக்கும். இது மாதிரி பல்வேறு நன்மைகள் ஓப்பலில் இருக்குது. இது ஒரு மாந்திரிக கல் அப்படிங்கிற குறிப்பு மட்டும் கொடுக்குறேன். நான் இதை ப இதுக்கு மேலே நான் ஒன்றும் சொல்கிறதுக்கு விரும்பலை. ஏன்னா இது நெகட்டிவாக நிறைய பயன்படுத்துகிறாங்க. அது வந்து பாசிட்டிவாக இருக்கிற வரைக்கும் சிறப்பு.